ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் நசுவினி ஆற்றில் தாங்க, வெண்டாக்கோட்டையில் இருக்கக்கூடிய நசுவினி ஆற்றில். நாள் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணி அளவில் தாங்க. கண்கொள்ளா காட்சிங்க. இது பாசனத்துக்கு போகுதுங்க. வலதுபுற வழங்கு வாய்க்கால் தொலைவு ஆறு புள்ளி ஐம்பது கிலோமீட்டர், பரப்பளவு ஆயிரத்தி நூறு ஏக்கரு, கொள்ளளவு இருபத்தி ரெண்டு கன அடி. நீருடைய சத்தத்தை பற்றியெல்லாம் வெண்டாக்கோட்டை நசுவினி ஆறு அணை தொலைவு ஒம்பது புள்ளி முந்நூற்றி ஐம்பது கிமி. இடதுபுற வழங்கல் வாய்க்கால் தொலைவு பன்னெண்டு புள்ளி இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர், பாசன பரப்பளவு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது புள்ளி எண்பத்தி ஆறு ஏக்கர், கொள்ளளவு ஐம்பத்தி ரெண்டு புள்ளி கன அடிங்க. நீர் தேக்கி வச்சுக்கிறதா உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறோம். நசுவினி ஆற்றினுடைய அதிர நில ரிப்போர்ட்டில் இன்று பாருங்கள்.
முரலும் மயிலையும் எடுத்துக்கிச்சா?
அண்ணா என்ன மீன் கிடைக்குங்க?
எல்லாம் இது கிடக்கு.
என்ன மீன்? முரல்
முரல் மயிலை.
மயிலையா? அண்ணன் வந்து தூண்டியை போட்டிருக்காரு.
இல்லை, அவ்வளோவா மாற்ற மாட்டேங்குது.
ம்
இதை பாருங்க.
இந்த நீரானது அனைத்து விவசாயிகளுக்கும் பயனுள்ளதாக அமைந்து அந்த நீரின் மூலம் அவர்கள் பயன் பெற்றால் மிகுந்த சந்தோஷம் அளிக்குதுங்க அதிரை நிழல். இது என்ன மீனுண்ணே?
இதுதான் இது விலை கூட விற்பாங்க மார்க்கெட்டில்.
ஓ, என்ன மீன் இது?
இதான் முரலும்பாங்க, கூராக இருக்கு பாருங்க மூஞ்சி.
கூறு.
இது மயிலை.
அண்ணன் பற்றியெல்லாம் மயிலத்தை பிடிச்சிட்டாருங்க. அண்ணன் இந்த ஊராண்ணா நீங்கள்?
ஆமாம், பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டையிலேருந்து பிடிச்சிக்கிறாருங்க பாருங்க அண்ணா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி அண்ணனுக்கு கறிக்கு. அதிரை நிழல் சொந்தங்களுக்காக வெண்டாக்கோட்டை நசிவினி ஆற்றிலிருந்து நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை.